கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் 125:1. கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள். Psalm 125 verse 1. They that trust in the Lord shall be as Mount Zion, which cannot be removed, but abideth for ever. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆபிரகாமை கர்த்தர் அழைத்தார். 75 வயதில் உனக்கு ஒரு மகனை தருவேன் என்றார். ஆபிரகாம் சாராள் தம்பதிகள் 25 வருடங்கள் காத்திருக்க வேண்டியதாயிற்று. கர்த்தர் ஈசாக்கை கொடுத்தார். ஆனால் ஈசாக்கை பலியிடச் சொல்லி கேட்டார். உடனே ஆபிரகாம் சம்மதித்தார். விசுவாசிகளின் தகப்பனான ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட மோரியா மலைக்கு சென்றார். கர்த்தர் ஈசாக்கை பலியிட ஒப்பு கொடுக்கவில்லை. ஆட்டுக்குட்டியை காண்பித்தார். கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று அந்த இடத்திற்கு ஆபிரகாம் யெகோவா ஈரே என்று பெயரிட்டார். கர்த்தர் பேரில் முழு நம்பிக்கையுடன் ஆபிரகாம் காணப்பட்டதால் தன் மகன் ஈசாக்கு காப்பாற்றப்பட்டார். எஸ்தர் ராஜாத்தி மகாராணியாக உயர்த்தப்பட்டாள். ஆமான் என்பவன் யூத ஜனங்களுக்கு விரோதமாக திட்டம் தீட்டினான். யூத ஜனங்களை கொன்று போடும்படி எத்தனித்தான். எஸ்தரும் தாதிமார்களும் மொர்தெகாயும் யூத ஜனங்களும் உபவாசித்து ஜெபித்தார்கள். தங்களுடைய முழு நம்பிக்கையும் கர்த்தர் பேரில் வைத்தார்கள். காரியம் மாறுதலாய் முடிந்தது. யூத ஜனங்கள் காப்பாற்றப்பட்டார்கள். இன்று உங்களுடைய என்னுடைய நம்பிக்கை யார் பேரில் இருக்கிறது? நம்முடைய அன்புக்குரியவர்கள் பேரிலா, அரசியல்வாதிகள் பேரிலா, அக்கம்பக்கத்தார் பேரிலா? யார் பேரில் நம்முடைய நம்பிக்கை உள்ளது? நம்முடைய முழு நம்பிக்கையும் கர்த்தர் பேரில் வைப்போம். அவர் நம்மை விடுவிப்பார், நம்மை உயர்த்துவார், நம்மை காப்பாற்றுவார், நம்மை நிலைநிறுத்துவார். ஆமன். எங்கள் நம்பிக்கைக்கு உரியவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, தர்மியான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நீட் தேர்வில் உள்ள எல்லா பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும்படியாய் உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மிக அதிக உயர்ந்த மதிப்பெண்களை நீட் தேர்வில் பெற்றும் தற்கொலை செய்து கொண்ட வாலிபரின் குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். பெற்றோரை ஆறுதல் படுத்தும். நீட் தேர்வினால் மாணவர்கள் மாணவிகள் தற்கொலையை நோக்கி ஓடாதபடி, அது ஒரு நிரந்தர தீர்வு என்று இருக்காதபடி காணப்பட தேவனாகிய கர்த்தர் கிருபையாய் பிள்ளைகளின் உயிரை காப்பாற்றும். நீட் தேர்வின் குழப்பங்கள் நீங்க கிருபை செய்யும். பிள்ளைகள் படிப்புக்கு, பிள்ளைகள் உயர்கல்விக்கு இருந்த எல்லா தடைகளையும் நீக்கி போடும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமன், ஆமன்.